அவரே வேணாங்கிறாரு பாருங்க.
என்னது
வேண்டாம். <chuckles> வேண்டாம்.
என்ன வேணாங்கிறாரு?
லைக் நீங்க வேணான்னு சொல்றீங்கன்னு சொன்னேன்.
ஆமா, நான் சண்டையை பிடிக்கும், சண்டையில ஜெயிக்கணும் பிடிக்கும், சண்டையில தோக்கணும் தெரியும். சண்டையை வெறுமனே வேடிக்கை பார்க்கணும் பிடிக்காது. லைக்கை போட்டு பாருங்க. அண்ணா விஜய் சிரிப்பில் சில்லறை அழகில் ஆயிரம் ரூபாய். இது உண்மையிலே சலீம் ப்ரோ எழுதி வச்சுப்பாரா இல்ல அப்பப்ப வருதா அவருக்கு மனசுல? ஒன்றும் புரியலையே. சரி கொஞ்சம் நான் போயிட்டு
அப்படிலாம் இல்ல. அப்படியே வர்றது அருவி மாரி.
தம்பி வல்லவன் ஏதாச்சும் கேட்குறீங்களா? எனக்கு வந்து டேப்லெட் போடணும் போல இருக்கு, மயக்கம் இருக்கு. அண்ணனுக்கு வந்து பிபி இருக்கு, சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு.
ஒரே மருந்துல சரியாகணும். பாலாஜி மாரி.
அதான் பிபி சுகர் வந்து சுகர் வந்து நானூத்தி எழுபத்தஞ்சு இருக்கு, பிபி வந்து நூத்தி எண்பது இருக்கு, கொலஸ்ட்ரால் வந்து இரநூத்தி பத்து இருக்கு.
ஒரே மாத்திரையில சரியாகணும். பாய்சன தான் குடுக்கணும்.
இப்போ அது இல்லாம தலை சுத்தல் வந்திருக்கு, என்னன்னு தெரியல. அதனால அந்த டேப்லெட்டை போட்டுருக்கேன். அண்ணா மனதில் பட்டதை உடனே சொல்லு.
மசக்கையா இருக்கு.
Salim bro super super. என் தம்பி அல்லவா?
ம்.
யாரோ ஒரு நல்ல அன்பு உள்ளம் முப்பத்தி ஏழாவது லைக்கை போட்டிருக்கு. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் வாழையடி வாழ நல்லா இருக்கணும். இது யாரும் தெரியல, it's me ஸ்ரீதேவின்னு
ம். லைவ இழுத்து மூட போறதுக்கு வாழடி வாழையா நல்லா இருந்தா என்ன? இல்லாட்டினா என்ன? லைக் போட்டதுக்கு. நீங்க தான் லைவ இழுத்து மூடிட்டு போ போறீங்கல்ல.
இதுல வேற
அப்புறம் என்ன?
It's me ஸ்ரீதேவின்னு வந்து என் சேனலுக்கு வாங்க, என் சேனலுக்கு வாங்கன்னு ஒரு அழகு தேவதை கூப்பிட்டுட்டு இருக்கு சலீம் ப்ரோ. யாருன்னு தெரியல.
ம்.
என் கமெண்ட்லாம் வந்து நீங்கள் அழகா இருக்கீங்கன்னு போடுது. எனக்கு ஐம்பத்தாறு வயசுமான்னு சொன்னேன், ஐம்பத்தாறு வயசுல அழகா இருக்கீங்கன்னு போடுது. அது திரும்பவும் ஏதோ it's me Sridevi.
யாரு? ஐயய்யோ! அது என் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லப்பா. அது என்னோட பேரு தான் ஒரு காலத்துல.
அண்ணா விஜய் அவர்கள் அழகான குரல் கேட்டால் போதும், எல்லா நோய்கள் குணமாகும்.
மாத்திரையே தேவையில்லையாம். என் குரலுக்கே உங்களுக்கு நோய் குணமாயிருமாம்.
சலீம் சிங்கரா சேலம் சிங்கரா? அது லைக்கு thank you. தங்கள் பெயர்? சேனலாக இருந்தால் என் சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு கமெண்டை போட்டு விடுங்க. அண்ணா அப்படிங்களா? ஆமாம்ப்பா. அண்ணா அதுக்காக ரொம்ப போய் நோயெல்லாம் குணமாகும்னு போடுற பாரு. அதை வந்து எனக்கு அன்பு தங்கச்சியாக இருந்தாலும் ஆறு பேர் தங்கச்சியாக இருந்தாலும் இதெல்லாம் தாங்குற சக்தி எனக்கு இல்லை. இந்த இருபத்தாறுலையும் ஆண்டவன் இதெல்லாம் கேட்கறதுக்கு என்ன ஆண்டவன் கொடுத்து வச்சிருக்கான் பாருங்க.
ம். செத்துரு.
ஓ சலீம் ரஃபிக் ப்ரோவா அது இல்லையே, சலீம் சிங்கர்.
ம்.
சரி, இன்னொரு செல்லுலேயும் இது இல்லை, ஓப்பன் பண்ணி அவர் உள்ளே போய் ஐடியா பார்க்கலாம்னா. அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க சலீம் ப்ரோ, என்னெல்லாம் வருதோ அடிச்சு விடுங்க. அங்கே ஒன்று மயக்கத்திலே உட்காந்துருக்கு, பாதி மயக்கத்திலேயே.
மயக்கமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வச்சிருந்த பொட்ட காணோம். ஓ!
பொட்டு வச்ச ஒரு வட்ட நிலா பாடுங்க.
உங்க ஆட்கள் மாரி இருக்கு.
அந்த நெட்டு அந்த நெட்டு அந்த நெட்டுக்கே பிடிக்கல, கட்டாய் கட்டாய் வருது.
மனது அம்பு எட்டென்று. இங்க நெட்டு கம்மியா தான் கிடைக்குது.
அருமையா அருமையா இருக்கு. அருமையா பாடல் அருமையா இருக்கு.
ஃபோர்
அப்ப சுசீலா அம்மா வாய்ஸ் லைட்டா உங்கள்கிட்ட இருக்கு. நீங்க அடிக்கடி என் லைவ்ல போட்டு பாடினீங்கன்னாக்கா காப்பி. அதான் சுசீலா அம்மாவோட வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கிராஸ் ஆகுது.
என்ன ஒரு மாரியா
அது கிராஸ் ஆனதுனாக்கா அது காப்பி ரைட்டு கொடுத்துருவான். அதனால நாலு அடி மட்டும் பாடாதீங்க, ஃபுல் பாட்டுலாம் பாடாதீங்க லைவ்ல. ஃபுல் பாட்டு பாடினீங்கன்னாக்கா வந்து காப்பி ரைட்டு கொடுத்துருவான்.
வீரனா இல்லையா?
சிங்கர் நீங்க யாருன்னு சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன். யாரோ கண்ணாடிலாம் போட்டு வந்திருக்காங்கப்பா சிங்கர். நைக்கெல்லாம் போட்டிருக்காங்க, யாருன்னே தெரியல. ஓ சாமியே சரணம் ஐயப்பா. சரி சரி விஜயமா, ஒரு பாட்டை பாடுங்க.
அவர் அதோட வரவே இல்ல.
பாட்டை ஒன்று பாடி விடுங்க.
ஓ!
ஆ
ஏனா
ஒரு பாட்டை பாடி விடுங்க.
நான் எ நான் என் முகம் தெரியுதா? என் குரல் கேக்குதா?
கட் நீங்க பேசுறது கட்டாய. விஜி சூப்பர் பாடல், அழகான குரல்னு சொல்றார் சலீம் ப்ரோ. அவர் சொல்லுவார் தான், அவர் மனசாட்சிக்கு எதுக்கும் ஒன்றும் துரோகம் பண்ண மாட்டாரு. அவங்க பாடினதே எனக்கு கேட்கல, கட்டாய் கட்டாய் வருது.